கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவா அதுக்கு தான் சத் சங்கம் எப்படியோ நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் இது வந்து ரொம்ப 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 சிக்கல் இப்போ ஒரு ஆர்த் இப்போ நான் ஒரு பதில் சொன்னால் இன்னொரு பதிலுக்கு அதுக்கு இன்னொரு கேள்வி ஒன்றுக்குது நான் ஏன் இதை தேர்ந்தெடுக்கணும்னு ஒன்றுக்குது நீ யார் தேர்ந்தெடுக்கிறது சொல்கிறதுக்குன்னு இருக்குது நம்ம சுதந்திரம் வரையறுக்கப்பட்டது நம்ம சுதந்திரம்னா நாளைக்கு இருக்குது நாளைக்கு இருக்குதா இல்லையா எல்லாருக்குமா நாளைக்கு இருக்குதுல நாளைக்கு இருக்குது நாம விருப்பமா இருக்க மாட்டோமா இருக்கலாமா இருக்க கூடாதா நீ எடுக்கிற முடிவுதான் இனி தூக்கு பண்ணி சொத்துருவேன் இப்ப நான் சொல்றேன் நாளைக்கு நீ இருப்பேன்னு என்ன பண்ணுவ நீ சொல்லிட்ட நான் நாளைக்கு இருந்துமா இன்றைக்கி என்ன பண்ணுறேன் நான் நாளைக்கு இப்போ நான் பார்க்குறேன் ட்ரெஸ்ஸு திங்கட்கிழமை மஞ்சள் அதுமாதிரிலாம் நீ ஒரு ஆர்டராக போட்டுன்னு ஒரு நான் பார்த்துட்டேன் இப்போது இப்போ நாளைக்கு இருதுன்னு சொன்னால் நாளைக்கு நான் ட்ரெஸ் போடுவேன் அப்படின்னு கேட்டேன்னா இத்தனை வாரமாக நீ போட்டுருந்து வச்சு நான் என்ன பண்ணுவேன் நாளைக்கு இதை போடுவேன் சொன்னவனு இன்னும் என்ன பண்ணுவேன் ஏன் விதண்டாவாதன்னு ஒன்று இருக்குது நாளைக்கு இருக்குதா இல்லையா முதல்ல எல்லாம் விட்டுருக்கோம் எப்படி சொல்கிறீங்க நாளைக்கு இருதுன்னு எப்படி சொல்கிறீங்க எந்த தைரியத்தில் சொல்றீங்க நாளைக்கு இருக்குதுன்னு சொல்கிறது சரியா தெரியாதுன்னு சொல்கிறது சரியா தெரியாது ஆனால் இருக்குது இருக்குதா தெரியாதா இருக்குது ஆனால் தெரியாது நல்லா கேட்டுக்கணும் ரெண்டு பதில் இருக்குது இருக்குது எனக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியாது உனக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியாது யார் யாருக்கு இருக்கும் நாளைக்கு தெரியாது ஆனால் நாளைக்குன்னு ஒன்று இருக்குது பிறவின்னு ஒன்று இருக்குது இன்னும் எடுத்துக்கணும்னு எனக்கு தெரியாது புரியுது என்ன சொல்கிறேன்னு நாளைக்கு இருக்குது ஏன் தெரியுது எனக்கு நாளைக்கு இருக்குதுன்னா நேற்று முந்தால் நேற்று முந்தா நேற்றுலாம் நான் இருந்தேன் பிறந்து ரொம்ப காலமாக மாறி மாறி நாளைக்கு நாளைக்கு சந்திச்சுனே வந்தேன் அதனால் இது வரைக்குமே எனக்கு நாளைக்கு இருக்குது தான் இன்றைக்கி வரைக்குமே நேற்று நாளைக்கு இருந்ததுனால தான் இன்னைக்கு என்ன பண்ணுகிறேன் இப்போ நான் இருக்கிறேன் நாளைக்கும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நாளைக்கு இருக்காதுன்னு சந்தேகப்படுறேன் ரெண்டும் செய்ய முடியாதனால சந்தேகமும் படலாம் நம்பவும் செய்யலாம் இந்த சமூகம் உனக்குனால் சொல்லி விடுதுன்னா நம்பு நல்லா இருப்பேன் நான் உனக்கு நான் சொல்கிறேன் சந்தேகப்படு நல்லா இருப்பேன்றேன் நான் இவர் நெகட்டிவாக பேசுகிறாருன்றான் ஏன் சந்தேகப்பட சொல்கிறேன் அப்போ தான் நீ கவனமாக இருப்பேன் நாளைக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டியன்னா இன்றைக்கி சரியாக வாழை பார்ப்பேன் நாளைக்கு இருக்குன்னா தூங்கி நிற்பேன் நிறைய பேர் முட்டாளாக இருக்கிறதுக்கு காரணமே நாளைக்கு இருக்குதுன்ற தைரியம்தான் நம்பிக்கை தான் நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்விலே முஞ்சிச்சு உங்க கதை என்ன பண்ணுவ ரெண்டு பைக் வருதுன்ட்டு நடுவில் போவேன் ஏன் அது ரெண்டு பைக்கு ரெண்டு ஹெட்லைட் போட்டு வண்டி வருது ரெண்டு பக்கம் ஒரு ஒருத்தரும் போய் கரெக்டாக வரானுங்க ஒருத்தன் ஒருத்தரும் மின்னா இது பண்ணாமல் நம்ம என்ன பண்ணிடலாம் நடுவில் போயிடலான்னு போயிடுவேன் அது மாதிரி நடுவில் போயிட்டு இருப்பேன் தெரியாதுன்னா என்ன பண்ணலாம் ரெண்டு பைக்கானால் ரெண்டு நேரம் என்ன ஓரமாக போயிடலாம் போயிடுவேன் தெரியாதுன்னா நம்மனால் நேராக உள்ளே விட்ருவேன் சந்தேகமாட்டால் ஓரமாக நின்றுருவேன் சாவ மாட்டேன் தெரியாதுன்னா முடிவு எடுக்க மாட்டோம் ஓரமாக போய் நிற்பேன் நம்ம பாதை என்னமோ அதில் போய்கலாம் ரெண்டு ரெண்டு என்ன போட்டோம் நாலு பேர்னா போட்டோம் நம்மளுக்கு பைக்கானால் போட்டோம் என்ன பண்ணிக்கலாம் நம்ம பாதியில் போய்க்கலாம் தெரியாதுன்றது தான் நம்ம பாதையில் ரொம்ப அழகானது அப்போ பிறவி அடுத்த பிறவி எடுக்கலாமான்னா தெரியாதுன்னு விட்டால் ஆப்ஷன் அங்கே தெரியும்னா திமுரு உனக்கு இப்போ நான் திமர் கத்து தர ஆள் கிடையாது பிறவி தானே ஆமாம் இருக்குது அதாவது நாளைக்கு தானே ஆமாம் இருக்குது நாளைக்கு நான் இருப்பினான்றது எனக்கு தெரியாது உனக்கும் தெரியாது உன் வாழ்க்கையவே எப்படி வாழனா தெரியாதுன்னே வாழ் எப்படி வாழ் கடைசி வரைக்கும் மீன் எப்படி தான் வாழணா தெரியாது எனக்கு தெரியுன்றது தான் ஆபத்திலே விட்டுச்சு இந்த இருந்தாலும் எனக்கு தெரியும் அப்படின்னு நான் நம்பிட்டேன் இவங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுத்தேன் ஆமாம் தெத்துன்னு ஓட்டான் என்ன தெரியாது எனக்கு எனக்கு எப்போ தெரியாதுன்னு அது அஞ்சு ரூபா கொடுத்தேன் திருப்பி கொடுத்தான் பத்து ரூபா கொடுத்தேன் திருப்பி கொடுத்தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன் திருப்பி கொடுத்தேன் ஒரு லட்சம் கொடுத்தான் திருப்பி தரல அவன் நேர்ம எது வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரிகா லட்ச ரூபாய் கொடுக்கும்போது தான் யார் தெரியுது அவன் யார் தெரியுது இப்போ எது அவனுடைய சுயரூபம் எதையும் அவன் சுயரூபம் தெரியாது புரியுதா அதனால் எப்படி வாழுங்க யாரை கூட வாழ்ந்தாலுமே தெரியாது எப்போ யார் எப்படி மாறுவான் சரி புரிஞ்சுச்சா யோ பிறவி சொல்லு அடுத்த பிறவி எடுக்கிறது என்ன சுதந்திரங்கிறதுன்னு சொல்லுன்னா தெரியாதுன்னு எத்தனை வந்து நிறுவியான்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியாது நீ எப்படி புரிஞ்சுக்க போறியா அதுவும் எனக்கு நான் நல்லவன் நீ எப்படி புரிஞ்சிக்க போகிற தெரியாது நான் நல்லவன் சத்தியார்த்தமாக கடவுள் சாட்சியாக நான் ரொம்ப நல்லவன் நீ எப்படி புரிஞ்சுக்க போகிற எனக்கு தெரியாது யார் இஷ்டம் இதே உன் இஷ்டம் எப்படின்னா புரிஞ்சுக்கலாம் எப்படின்னா புரிஞ்சுக்கலாம் கேள்வின்னா பிறவி இருக்குதுன்னா அடுத்த பிறவி நான் எடுக்கிற உரிமை எனக்கு இருக்குதுண்ணா கேட்க வேண்டியது யாருக்கிட்ட தாங்கிருதே உங்கள்கிட்ட தான் இருக்குது பிறவி இருக்குதுன்னு ஒத்துக்கினேண்ணா நீ அடுத்த பிறவி எப்படி யார்கிட்ட யாருக்கிட்ட தாங்குதே ஒரு கதை இந்த புத்தரும் அவங்க நண்பருமா போனாங்களாமா அவங்க அண்ணன் மையனும் யாரோ ஒருத்தான் ஆனந்தம் கூட வந்தாலாம் கதை நான் பார்த்ததில்ல போனாங்களாமா போகும்போது ஒரு செடி இருந்ததாம்மா இந்த செடி வாழுமான்னு கேட்டானாமா வாழும் அப்படின்னா புரிங்கிட்டானா யார் இந்த புத்தர் கூட இருந்தவன் பிடிங்கி கீழே போட்டு போயிட்டானா போயிட்டு அங்கே ஊரில் மூணு நாள் சசங்கம் முடிச்சுட்டு வந்துக்கிறாங்க இருந்தாலும் வாழ்கிட்டார்ல அதனால் மழை பெஞ்சு பிடிங்கி போட்ட பேர் மண் ஓட்டின்னு வாழ்ந்துக்குது புத்தரை பார்த்துட்டு இவன் எதுவுமே சொல்ல அவன் சொன்ன மாதிரியே என்ன பண்ணுத வாழ்ந்துத திரும்ப பிடிக்க இப்ப சொல்லு வாழமான்ட்டு முதல்ல சாதாரணமா வாழாரு அவர் சாதாரணமா தான் சொன்னாரு ஆனால் நடந்தது ஏன்னா அவனுக்கும் கடவுளுக்கு உண்மான நெருக்கம் அவங்க நீங்க தான் புரிஞ்சுணும் ஒரு மனிதன் சும்மா சாதாரணமாக சொன்னா கூட நடக்கும் ஏன்னா அவன் யாரு ஒரு சாதாரணமாக சொல்றான் அவனுக்கு வந்து அந்த ஆராய்ச்சி பண்ணி இது கடவுள் காப்பாற்றுற அப்படிலாம் கிடையாது போகிற போறப்போகல ஒன்னு சொன்னான் அந்த புத்தன் இப்போ திரும்ப பிடிட்டான் இப்ப ரெண்டாவது கேள்வின்னா வாழுமா இப்ப புத்தர் சொன்னாரான் அதுவும் கையில் தாங்குது தலைகளை வந்துடுவேன் இல்லை வேறுபட்ட மண்ணில் படம் கூடாதுன்ற மாதிரி என்ன பண்ணுவேன் இப்போ வாழக்கூடாது முடிவு எடுக்குது யார் கையில் இருக்குதே இது வந்து அந்த காலத்தில் அவர் சொன்னார்ப்பா இந்த காலத்தில் நான் சொல்லிட்டேன் நாளைக்கு பற்றி நாளைக்கு இருதா இல்லையா நாளைக்கு இருதா இல்லையா இல்லையா ஆ தெரியாது வாய் தந்து சொல்ல இங்கிலீஷ்கார மாதிரியே பேசுறிய பல்லு கட்சின்னு தமிழ் இங்கிலீஷ்கார மாதிரி பேசுனா எதிரா நீ கேட்கவே கேட்காது தெரியாதுங்கய்யா பயமாக இருக்குதா பேசுதுக்க புரியுதா இப்போ தெரியாதுன்னு வாழலாமா ஆகிடாதா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தெரிஞ்சால் தான் வாழ முடியும்னு நினச்சிக்கிறாங்க ஆனால் உண்மையிலேயே கேட்டு பாருப்போ சாகுவேன்ட்டு தெரியாது தானே அப்போ அதுக்கு மட்டும் சொல்றது தெரியாது ஆனால் எனக்கு தெரியுமா நான் எண்பத்தி நாலு வயசில் சாவலான்னுக்குறேன் பாரு உங்களுக்கு எல்லாம் தெரியாதுன்னு சொல்கிற பதில நான் என்ன பண்ணி வச்சுக்கிறேன் ஏன் அப்போ எண்பத்தி நாலில் தான் சாவியான்ட்டு கத்தியே தந்து வச்சா நான் அப்படி நினச்சிக்கிறேன் நீ என்ன பண்ணிக்கலாம் கடவுள் உனக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கிறாரு என்னை சாவடியில் சுதந்திரம்னா நீ என்ன பண்ணிருவேன் என்ன சாரி அதுக்கும் கடவுளோட விருப்பம் இருக்குது இல்லாமல் இங்கே எந்த ஒரு செயலும் என் விருப்பமோ அல்லது கடவுள் விருப்பமோ இல்லாமல் நடக்காது நான் கூட விரும்பாமல் இருக்கலாம் என்னிலும் மேலான கடவுள் விரும்பிட்டார்னா எனக்கு என்னவுனா நடக்கலாம் அதில் வந்து நான் ரொம்ப உறுதியாகவும் இறுதியாகவும் இருக்கிறேன் என் வாழ்க்கை என் கையில் தான் ஆனால் என்னை வழிநாத்தத்து யாரால் தான் அப்போ எனக்கு பிறவி என்ன யார் முடிவு பண்ணா இந்த எடுத்தது நான் நான் கேட்டு எடுக்கல அடுத்த பிரிவு கொடுத்தாலும் அது யார் பிரச்சனை அவர் பிரச்சனை ஏன் பிரச்சனை என்ன என்ன ஒன்றா நடக்கிட்டான எப்படி இருப்பேன் தான் நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்கேன் நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது